திரு லெனின், நான்கு பேர் பேசினதையும் கேட்டீங்க. கடைசியாக உங்களுக்கான நேரம் உங்களுக்கான நேரம் கொடுக்கப்பட்டுரும். சமூக நீதி காக்கப்படும். இடஒதுக்கீடு சமூக நீதி அப்படிங்கிற புள்ளியில முதலமைச்சருடைய வீடியோ இருக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இது இவ்வளவு பெரிய பேசுபொருளாக மாறுவதற்கான காரணியா என்ன பார்க்குறீங்க? இந்தியா கூட்டணியுடைய வியூகம் அதுல என்ன இருக்கு?
நிச்சயமா இன்னைக்கு சமூக நீதி இடஒதுக்கீடு அது முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியால் அரித்தெடுக்கப்படுகிற ஒன்றாக மாறி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி எப்போதுமே இடஒதுக்கீடுக்கு எதிராக தான் இருந்திருக்கு. மண்டல் குழு பரிந்துரையின் போது அது வந்தபோது உங்களுக்கு தெரியும், டெல்லியில் ஏபிவிபியினர் பாஜகவினுடைய மணிய மாணவர் அமைப்பு, ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட அதனுடைய பல்வேறு அமைப்புகள் எல்லாம் இணைந்து நடத்திய கலவரம் தெரியும். மாணவர்கள்ங்கிற போர்வையில் தீ மூட்டி கொண்ட அந்த சம்பவங்களை நம்ம பார்த்தோம். எனவே இடஒதுக்கீடுக்கு இதுவரை ஒரு சின்ன சுட்டு விரலை கூட காட்டாத பாஜக அது சமூக நீதி பற்றி இப்போ வகுப்பு எடுக்கிறது. நமக்கு என்ன கேள்வின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதியில் இடஒதுக்கீடுல சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதில் தொடர்ந்து வலியுறுத்துகிற கட்சி, அதில் எங்களுக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் அது பாஜகவோடு இணைந்திருக்கிறது. இப்போ கேட்டிங்களா, மிசாவில் க திமுக எவ்வளவு நெய்ய புடைக்கப்பட்டது, எவ்வளவு தாக்குதலுக்கு உள்ளானது, பின்பு என்னென்னா, ஆனால் அதே இந்திரா காந்தி நாட்டு மக்கள் மத்தியில் பயங்கரமாக மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதுவும் நடந்திருக்கலாம், அதையும் சொல்லணும்ல, அதுதானே அறிவு நாணயம். அது நடந்தது, அது ஒரு பெரிய நிகழ்வு. அது உண்மையிலேயே எல்லாரும் அது எதிர்த்தாங்க. அதனால தான் அவங்க ஆட்சி அவர்களே தோற்கடிக்கப்பட்டார்கள். இந்திரா காந்தியே தோற்கடிக்கப்பட்டார். அந்த இரண்டு ஆண்டு காலம் அந்த ஆட்சியை இழந்தார்கள். அதற்கு பின்பு தான் வந்தார்கள். இதெல்லாம் வரலாறு. எனவே அதை நீங்கள் இதோடு போட்டு இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கேள்வி என்னென்னா, திமுகவும் பாஜகவோடு கூட்டணி இருந்திருக்கு. ஆனால் குறைந்தபட்ச செயல் திட்டம் வச்சுருக்காங்கல்ல, அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் ஆர்டிகல் முன்னூற்றி எழுபதை எப்போதும் நாங்கள் கை வைக்க விடமாட்டோம் என்பதில் உறுதியாக இருந்தாங்களே, ரிசர்வேஷன் பாலிசியில் உறுதியாக இருந்தாங்களே, அதிலெல்லாம் கை வைக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தாங்கல்ல. அப்போ வாஜ்பாயினுடைய அரசு அதில் தானே நின்றுச்சு. மதமாற்ற தடை சட்டத்தை பற்றி வெளியில் பேசுவாங்க, ஆனால் அங்கே யாராவது பேசினார்கள் அந்த அரசில் இருக்கிற வரையும்? அப்போ திமுக அதில் அங்கம் வகித்த போது கூட தன்னுடைய கொள்கையை நிலைநாட்டுவதற்கு முயற்சி எடுத்தது.
சரி, அந்த குறைந்தபட்ச திட்டம் இப்ப எதுக்கு வரீங்க?
பாட்டாளி மக்கள் கட்சி, நான் அதான் வர்றேன், பாயிண்ட்டுக்கு வர்றேன். பாட்டாளி மக்கள் கட்சி அந்த நிலையை எடுத்திருக்கணும். குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் இதையெல்லாம் கொண்டு வந்திருக்கணும். நீங்கள் சாதிவாரிய கணக்கெடுப்பை நீங்கள் நடத்துன்னு நீங்கள் ஒரு இடத்துல பரப்புரை செய்வீங்க, அங்கே அதுக்கு இடம் கொடுக்க மாட்டோம்னு அவங்க நடத்துவாங்க. அப்போ இது என்ன, இது பொருந்தா கூட்டணி இல்லையா?
மாநில அரசு தான் அந்த தரவுகளை கொடுத்துருக்கணும் நீதிமன்றத்துக்குங்கிறாங்களே.
யார் அது என்னங்க அது? அதுதான் சட்டமே வந்துடுச்சாங்க. இப்போ ஏன் நண்பரே சொன்னார், பீகார் ஏன் அறுபத்தஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு? அந்த மாநில அரசே கணக்கெடுப்புகள்லாம் நடத்துனுச்சு. நடத்தி உச்சநீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? மாநில அரசுக்கு அதுக்கு அதிகாரம் இல்லைன்னுச்சு. மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி, உங்களுக்கு தெரியும் எப்பயுமே பாப்புலேஷன் அப்படின்னு வர்றபோது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒன்றிய அரசின் கீழ் இருக்கிறது.
அந்த ஒன்றிய அரசு தான் மக்கள் தொகையை கணக்கெடுக்கணும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே சாதி வாரியான கணக்கெடுப்பு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலில் மூணு வருஷம் அது ஸ்டடி பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு அது வெளியிட்டிருக்க வேண்டும். அது வெளியிடாமல் தடுத்ததும் அவங்க தான். ஆண்டுதோறும் ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புலையும் எஸ்சி எஸ்டி எடுக்கிறார்கள், பெண்களை எடுக்கிறாங்க, கச்சா ஹவுசஸ் குடிசை வீடுகளில் எவ்வளோ பேர் இருக்காங்க, பொருளாதார அளவுகோல், இந்த அளவுகோல்லாம் எடுக்கப்படுகிறது. யார் வீட்டில் பைக் இருக்குது நீங்கள் தெரியும், இருபது வருஷம் முன்னாடி யார் வீட்டில் ரேடியோ இருக்குன்னு பார்ப்பாங்க. இப்போ டிவி இருக்குது, கார் இருக்குது, யார் மெத்த வீடு கட்டியிருக்காங்க, எல்லாம் எடுக்கப்படுகிறது. இந்த சாதியை எடுத்துட்டா வேலை முடிஞ்சிச்சுல்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதை எடுத்தாங்கல்ல, அதை வெளியிட மறுப்பது யார்? பாஜக ஆட்சி தானே ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தது. ரெண்டு மூணு வருஷம் அது வந்து ஸ்டடி பண்ணுவாங்க, அதை ஆய்வு செய்வாங்க. ஆய்வு செய்த பிறகு ஒன்றிய அரசாக பாஜக வருகிறது. அதையும் தடுத்தார்கள். இப்போதும் நடத்த மாட்டேங்கிறாங்க. நடத்த முடியாத நடத்த முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சிக்கு நீங்கள் அங்கே கூட்டணியாக அமைத்துக் கொண்டு இங்கே வந்து திமுக அரசு செய்யணும் திமுக அரசு செய்யணுங்கிறது எப்படி பொருளாம்?
அது ஒரு தேர்தல் கூட்டணி, தேர்தல் கூட்டணின்னு தானே சொல்றாங்க. தேர்தல் கூட்டணியிடம் நீங்க வந்து
உங்க தேர்தல் கூட்டணி உங்கள் கொள்கையிலேயே தெளிதல் இல்லாமல் இருக்கிறத நான் குற்றம் சாட்டுறேன். நண்பர் கூட சொன்னார், விக்கிரவாண்டி அவங்களுடைய தொட்டில் தொகுதி. நீங்கள் தொட்டில் தொகுதி தான், நமக்கு அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் பாஜக என்கிற அந்த விளக்குல எரியிற விளக்குல விட்டில் பூச்சியாக விழுந்துட்டீங்களே, அதானே பிரச்சனை. இப்போ பத்து சதம் E W S economically weaker section, நான் கேட்குறேன், அதுலேயும் சாதி வருதுங்க. சாதியை பார்க்கக்கூடாத ஒன்றில் கூட சாதி வருது. ஏழையா இருக்கிற உயர் சாதியினர், ஏழையா இருக்கிற தலித்துக்கோ, ஏழையா இருக்கிற பிற்படுத்தப்பட்டவனுக்கோ, ஏழையாக இருக்கிற வன்னியருக்கோ அதில் இடமும் இல்லை. ஏழையா இருக்கிற இடஒதுக்கீடு பெறாத உயர் சாதியினர் அப்படின்னு வர்றபோது அங்க சாதி வரலையா?
லெனின் அண்ணா, நீங்க ஒரு மூத்த அரசியல்ல இருக்கிறவங்க, நீண்ட காலம் இருக்கிறவங்க தப்பா சொல்லாதீங்க.
அங்க சாதி வரலையா? யாரு என்ன
இல்ல, நீண்ட கால அரசியல்ல இருக்கிற நீங்க தப்பா சொல்லாதீங்க.
என்ன தப்பா சொல்றேன்? நான் தான் மிக சரியா சொல்றேன்
எக்கனாமிக்கலி வீக்கர்
அது
செல்வம்.
செக்ஷனை தவிர அதுல ஸ்பெசிபிக்கா இந்த கம்யூனிட்டி இந்த
முன்னேறிய சாதியினருக்கு தானே சார், அது முன்னேறிய
எடுத்து பாருங்க
கேஸ்ட்னு சொல்லல.
சாதியினருக்கு தானே சார்.
செல்வம், நீங்க இப்போதான் அங்க சேர்ந்துருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு சில விஷயங்கள் பொருந்தாது. உங்கள் மீது எனக்கு மரியாதை உண்டு, அது வேறு. நீங்களும் ஒரு திராவிட இயக்க ப்ராடக்ட் எனக்கு தெரியும்.
சரி,
ஆனா இடபிள்யூசி இடபிள்யூஎஸ்ங்கிறது அடிப்படையில் உயர் சாதி ஏழைகளுக்கானதான், ஒட்டுமொத்த ஏழைகளுக்கானது அல்ல. நான் கேட்கிறேன், ஒட்டுமொத்த ஏழைகளுக்கு ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு கேட்டாங்கல்ல? பொதுவெளியில் இன்னைக்கு இந்த விவாதம் இருக்குல்ல. அப்ப ஒன்று சமூக நீதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இடபிள்யூஎஸ் கொண்டு வருவீங்க. சமூக நீதியை ஒழிக்க வேண்டும், அது தொடர்ந்து அதே தொடரணுங்கிறதுக்காக சாதிவாரிய கணக்கெடுப்பு எடுக்க மாட்டீங்க. அப்ப இது எல்லாம் சேர்த்து நீங்க சமூக நீதி கூட்டணிம்பீங்க. மக்கள் குழம்ப மாட்டாங்களா? இது தமிழ்நாடு. நீங்க என்னதான் பேசினாலும் என்னதான் எழுதினாலும் தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். எது சமூக நீதி? நீங்க சொன்னீங்க திமுக எதிர்ப்பு வாக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக எதிர்ப்பு வாக்குகள் அதிகம்.
ஏன் அதிமுக உங்களோடு கூட்டணியை துண்டித்ததுன்னா அந்த பயத்தில் தான். பாஜக எதிர்ப்பு வாக்குகள் அவர்களையும் அழித்து விடுகிறது. அதை உணர்ந்தான் அவங்க கூட்டணியிலிருந்து வெளியேறினாங்க. எனவே அந்த அடிப்படையை இதில் இணைத்து பார்க்கிற போது ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தா இது ஏதோ இடைத்தேர்தல்னு பார்க்க வேண்டாம். உண்மையிலேயே இது கொள்கை ரீதியாக சமூக நீதியை நிலைநிறுத்துவதா இல்லையா என்பதுதான்.
ஆளும் கட்சிக்கு ஒரு எடை போடு, வழக்கமா இடைத்தேர்தல்ங்கிறது வந்து ஆளுங்கட்சிக்கான ஒரு ரிப்போர்ட் கார்டும் தானே. அப்ப அதை எடை போட்டு பார்க்கிற தேர்தல்னு இதே பேசுபொருள் தானே.
இல்லை, நிச்சயமா இது திமுக மிக எளிதாக வெற்றி பெறப்போகிறது.
அதுவும்
அதில் எங்களுக்கு கருத்து வேறுபாடே இல்லை, அதில் மாறுபட்ட கருத்தே இல்லை. எனவே அந்த நிலையில் தான் சொன்னேன், வெற்றி பெறுகிறோம் வெற்றி பெறவில்லை என்பதல்ல பிரச்சனை. பிரச்சனை ஒரு கொள்கை சார்ந்தது. நீங்கள் பேசுகிற சமூக நீதியில் உண்மையில் உங்களுக்கு அக்கறை இருக்குமே ஆனால் பாஜக நாளைக்கு சொல்ல சொல்லுங்க, சாதி வாரியான கணக்கெடுப்பை எடுக்கிறோம் நாங்கள் தயார்னு சொல்ல வைங்க.
அவங்க கூட்டணியை எப்படி நீங்க டிசைன் பண்ண முடியும்? இப்படிதான் அவங்க சொல்லணும்னு.
அப்போ நீங்க கொள்கைன்னு சொல்லாதீங்க, சமூக நீதினு சொல்லாதீங்க. சமூக நீதிக்கு சமாதி கட்டுவ கூட்டணியாக அது மாறிவிட்டது. அங்கதான் நான் இப்போ என்னுடைய கருத்தை ஆழமாக வைக்கிறேன். அப்படிப்பட்ட கூட்டணியில சமூக நீதி கட்சி எப்படி இணைய முடியும்? நீங்கள் தேர்தல் வெற்றிக்காக ஒரு கொள்கையே விட்டுக் கொடுப்பேன் என்று சொன்னீர்கள் என்றால் நாளைக்கு உங்களை நம்பி எப்படி வாக்களிப்பார்கள்? எனவே வாக்காளர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள்.
இதற்கு முன்பெல்லாம் திமுக பேசல, இப்பதான் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க சொல்லி பேசுறாங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வச்சுதான் பேசுறாங்க அவங்க அப்படின்னு சொல்றாங்களே.
அது ரொம்ப அது செலக்டிவ் அம்னீஷியா. நீதி கட்சி வரலாறு எடுத்து பாருங்க. நீதி கட்சி வரலாற்றிலே நீங்க பார்க்கலாம், திராவிட இயக்க வரலாற்றிலே பார்க்கலாம். இந்திய சமூகம் ஒரு
நீதி
நீங்க ஒரு சர்வே
சாதி சமூகம்.
கட்சி வரலாறு உங்க வரலாறு எப்படி கொண்டு போறீங்க?
எடுத்து கொடுங்க சார்.
இந்த சாதி ரீதியான கணக்கெடுப்பு வேண்டும் என்பதற்கு வகுப்புவாதி பிரதிநிதித்துவம், சாதிவாரி கூட இல்ல, வகுப்புவாதி பிரதிநிதித்துவம் ஏன் வந்துச்சு?
சர்வே எடுத்து சர்வே டேட்டா எடுத்து மத்திய அரசாங்கத்துல கொடுங்க.
ஒவ்வொரு வகுப்பினருக்கும் வேணும்னு ஏன் பேசுனாங்க நண்பர்? அதெல்லாம் நீங்க நீதி கட்சியில வரலாறுலாம் படிச்சிருப்பீங்க, மரியாதைக்குரிய நண்பர் செல்வம். இன்னும் ஒரு பக்கம் போய் அதை அதை கோத்ரூ பண்ணுங்க, கவனமா படிங்க, இதெல்லாம் இருக்கா இல்லையேன்னு சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இங்க சொன்னது இடஒதுக்கீடு எப்படி? வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் தானே, அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தானே. நான் என்ன சொல்றேன், சமூக நீதியும் ஒரு வளர்கிற ஒன்றுதான், அதற்கும் ஒரு பரிணாம வளர்ச்சி உண்டு. இதர பிற்படுத்தப்பட்டவர்கள், தலித்துகள், பழங்குடியினர். இப்போ அதனுடைய அடுத்த கட்டம் என்ன? யார் யார் சமூகத்தில் எத்தனை சதம் இருக்கிறாங்களோ அந்த விழுக்காட்டுக்கு ஏற்றவாறு நூறு விழுக்காடும் இடஒதுக்கீடு தர வேண்டும்.
சரி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை இப்போ வழக்கமா இடைத்தேர்தல் வந்து அந்த தொகுதியுடைய பிரச்சனை காரணிகளை முன் வச்சுதான் பெரும்பாலும் தேர்தல் பேசுபொருளா இருக்கும்.
அதான் வகுப்புவாதி பிரதிநிதித்துவம். அதற்கு தயாரா இருக்கிறோமா?
ஆனா இது தொடர்ந்து சமூக நீதி இடஒதுக்கீடு அப்படிங்கிற காரணியை யார் வந்து அந்த தீர்மானிக்கிற சக்தியா மாற்றுனது? விக்கிரவாண்டி
நிச்சயமா தமிழ்நாட்டில் நீங்க எங்க பிரச்சாரம் வந்தாலும் சரி, எங்க தேர்தல்கள் வந்தாலும் சரி, இதுதான் நீரு பூத்து நெருப்பாக இருக்கிறது.
இருக்கணுங்கிறதுக்காக திமுக தீர்மானிச்சு.
இன்னைக்கு நீட்டு தமிழ்நாடு முன்னறிவித்தது, அது வருவதற்கு முன்பே முன்னறிவித்தது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரை அதை ஏற்கவே முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் அதற்கு பிறகு அதே அதிமுக ஆட்சியில் தான் ஏற்றார்கள். அதனுடைய விளைவை இன்னைக்கு நாம் பார்க்குறோம். நண்பர்கள், பாஜக நண்பர்கள் சொல்லுவாங்க, காங்கிரஸ் ஆட்சியில் தானே கொண்டு வந்து. காங்கிரஸ் ஆட்சியில் அது நிலைநிறுத்தலை.
மாநிலங்களுக்கு உரிமை கொடுத்தாங்க. தேவையானவங்க வேணா நீங்கள் அதில் பயன்பெறலாம், அதை நீங்கள் அமல்படுத்தலாம், தேவையில்லைன்னா விலக்கு என்பதுதான் அது அறிவிக்க அறிவித்தார்கள். நீங்கள் எந்த ஆப்ஷனுமே மாநிலங்களுக்கு கொடுக்காமல் ஒட்டுமொத்தமாக எடுத்து அதற்கான பரப்புரை மேற்கொண்ட போது இப்பயும் இருக்க பணக்கார மாணவர்கள் தானே, இது அன்புமணி ராமதாஸ் அதை காத்திரமா சொல்றாருல. அப்போ அந்த நீட்டை விலக்கை கூட தமிழ்நாட்டுக்கு கொடுக்காத, நீங்கள் பேசுகிற அந்த சமூக நீதியில் கூட மருத்துவத்துறையில் கூட மருத்துவ கல்வியில் கூட கொடுக்காத பாஜகவோடு நீங்கள் அணி சேர்வது கொள்கை கூட்டணி என்றால் திமுக உண்மையிலேயே
அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லைல்ல. இங்க வந்து நீங்க ஒரு இன்டாக்ட் கூட்டணியா இருக்கிறீங்க, அப்ப அவங்க அங்கதானே கூட்டணி வைக்க முடியும்.
நீங்க இது நான் இது ஒரு பொருளற்ற வாதமாக கருதுறேன். ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி, அப்போ கொள்கையா கொள்கையின்மையா என்பதுதான் பிரச்சனை. நீங்க ஆப்ஷனை பார்த்தா கட்சி துவக்குனீங்க, ஆப்ஷனுக்காகவா அவ்வளோ பேரை தியாகம் இழந்து இழந்தீர்கள் இடஒதுக்கீட்டுக்காக?
திலகவாமா அதை தான் சொன்னாங்க. இப்ப திரும்ப திரும்ப நீங்க இதையே கேக்குறீங்க.
இல்லை இல்லை இல்லை, இது சந்தர்ப்பவாதம், இது ஆப்ஷன் அல்ல சந்தர்ப்பவாதம்.
இது வந்து விசிகா அங்க இருக்கு, நாங்க பாமக இங்க இருக்கிறோம்.
அப்போ உங்களுக்கு வேறு ஒன்று தேவையாக இருக்கிறது, எனவே நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க.
ஏங்க
அப்போ அது சந்தர்ப்பவாதம்.
<laughs>
எனவே அரசியலில் சந்தர்ப்பவாத நிலையை எடுத்துட்டா அதை வெளிப்படையாக சொல்லுங்க.
எங்க
உண்மையில் தேர்தல் அரசியல் என்று ஒரு தனி அரசியல் இல்லைங்க. தேர்தலுக்குன்னு ஒரு அரசியல் இல்லை. இப்போ கம்யூனிஸ்டுகளை பொறுத்தவரை ஒரு மா அகில இந்திய மாநாட்டில் தான் நாங்கள் தீர்மானிக்கிறோம் எந்த அணி சேர்க்கையில் இருப்பது. தேர்தலுக்காக கூடி நாங்கள் முடிவெடுக்கிறது இல்லை. இந்திய ஆட்சியில் யார் வர வேண்டும் யார் வரக்கூடாது என்பதற்கு குறித்து முடிவெடுக்கிறோம்.
கம்யூனிஸ்டா?
மாநில ஆட்சியில் யாரு இருக்க வேண்டும் எது இருக்கக்கூடாது என்று முடிவெடுக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் மூணு மாதம் வரலையும் நாங்கள் எதிர்த்து பேசுவோம், மூணாவது மாதம் அப்படியே போயிடுவோங்கிறது அல்ல
அண்ணே அண்ணே குறுக்கீட்டு மன்னிக்கணும் லெனின் அண்ணன், லெனின் அண்ணன்
இருங்க
விஷயம்.
குறுக்கீட்டு மன்னிக்கணும் அண்ணன், குறுக்கீட்டு மன்னிக்கணும்.
சொல்லுங்க.
ஐயா ஐயா எம் கே அவர்கள், அதாவது கல்யாண சுந்தரம் அவர்கள் இருந்த காலத்தையும் ஐயா தாப்பாண்டியன் இருந்த காலத்தையும் கொஞ்சம் நினைவுபடுத்திக்கிடுங்க.
எல்லா காலங்களிலும் இதுதான்,
ஏங்க அவங்க இப்ப எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் வச்சிருக்காங்கங்க. ரெண்டு பேரும் சிரிச்சீங்க, கம்யூனிஸ்டான்னு சொல்லிட்டு சிரிச்சீங்க.
எல்லா காலங்களிலும் இதுதான் எங்கள் நடைமுறை.
உண்மையாவே அந்த கட்சிக்கு எம்பி எம்எல்ஏக்கள் இருக்கிறார்களே தமிழ்நாட்டுல.
எல்லா காலங்களிலும் இதுதான்.
அதுக்காகத்தான் அதுக்காகத்தான் சமரசம், கொள்கை சமரசம்.
கொள்கை சமரசம் இல்லை. நீங்க எங்க எந்த கொள்கை சமரசம் செஞ்சிருக்கிறோம்?
கம்யூனிஸ்டுகள் கொள்கை சமரசம் செஞ்சிருக்கிறதே எம்பிக்களுக்காக தான்.
ஒரு விஷயம் ஒரு விஷயம் நாங்கள் நினைத்திருந்தால் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில எந்த துறை வேண்டும் என்று காங்கிரஸ் கேட்டது, எந்த துறையை நீங்க எடுத்துக்கொள்கிறீங்கன்னு கம்யூனிஸ்டுகளை தான் கேட்டுச்சு.
ஏங்க கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டுல காங்கிரஸோட கூட்டணி, கேரளாவோட காங்கிரஸோட கூட்டணி இல்ல. இது என்ன மாதிரியானது? இது சந்தர்ப்பவாதம் இல்லையா?
ஆனா அதை நாங்கள் நிராகரித்தோம்.
இது சந்தர்ப்பவாதம் இல்லைங்களா?
உங்களை மாதிரி ஓடி போய் கொல்ல பக்கமா போய் ஏதாவது பதவி பெற வேண்டும் என்று நான் நினைக்கல. நான் உங்களை மாதிரி சொல்லி உதாரணத்துக்கு சொல்றேன் மற்றவர்களை.
பேசுவோம்
எனவே எனவே கொள்கை நிலையில் தான் நாங்கள் நின்று இருக்கிறோம். வெளியிலிருந்து ஏன் ஆதரிச்சோம்? அன்றைய தேவை அது. ஆனால் அந்த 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 ஐந்தாண்டு காலத்தை எடுத்து பாருங்க. அந்த ஐந்தாண்டு காலத்தில் பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்துவதற்கு நாங்கள் ஒப்புக்கொண்டோமா? நீங்க இன்னைக்கு சொல்ற ஆர்டிஐ ஆக்ட் அந்த காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. நூறு நாள் வேலை வேலை உறுதியளிப்பு சட்டம் திட்டம் அந்த காலத்தில் தான் நிறைவேற்றப்பட்டது.
பேசுவோம் பேசுவோம்
ஃபாரஸ்ட் ஆக்ட் அந்த காலத்தில் தான்
ஐயா
ம்.
நிறைவேற்றப்பட்டது.
இந்திரஜித் ஐயா இந்திரஜித் குப்தா
இதெல்லாம் நாங்கள்
கச்சத்தீவை வந்து
ஹோம் மினிஸ்டரா
நாங்கள்
அந்த காலத்துல
இருந்தாரு,
மந்திரி சபையில்
காங்கிரஸ் காலத்துலதான் கொண்டு கொண்டு போய் அடமானம்
சோம்நாத் சாட்டர்ஜி
பங்கேற்காமல் நிகழ்த்தியது.
வச்சாங்க.
ஆனா நீங்க
சபாநாயகரா இருந்தாங்க.
பேச.